Hi friends, this is Bhavani. நம்ம லைஃப்பில் நம்மளை அவமானப்படுத்துகிறவங்க, அதாவது நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குதோ, ஏதாவது ஒரு விஷயம், லைக் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம கிட்ட பணம் இல்லை அப்படின்னா அந்த விஷயத்த சொல்லி நம்மளை அவமானப்படுத்துவாங்க. ஆக்சுவலாக நம்மக்கிட்ட எந்த விஷயம் இல்லையோ அதை சொல்லி நம்மளை அவமானப்படுத்துவாங்க நிறைய பேர், கரெக்டாக? ஆனால் அதுக்காக நாம் துவந்து போயிடக்கூடாது. உங்களுக்காக ஒரு Kutty Story சொல்கிறேன், அது ரியல் ஸ்டோரி, ஓகேவா? இப்போ ஒருத்தங்க நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கான ஒரு பெஸ்ட் பிளேஸ் இருக்குது, அந்த இடத்த நீங்கள் தேடி போகணும் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்க அந்த ஸ்டோரி என்னன்னு மட்டும் பார்க்கலாம். ஆக்சுவலாக இது எப்போ உள்ள ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18வது நூற்றாண்டு. ஸோ அந்த டைமில் ஆக்சுவலாக அமெரிக்காவில் ஒஹையோ அப்படிங்கிற ஒரு பிளேஸ், சரியா? அந்த பிளேஸில் ஓர்த்தி டைலர், இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் வந்து ஒரு பெரிய பண்ணையார். நம்ம ஊர் சைடில் நிறைய பண்ணையார்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம வில்லேஜில். அதே மாதிரி இவர் ஒரு பண்ணையார். இவரோட பேர் வந்து ஓர்த்தி டைலர். அவர் பண்ணைக்கு ஒரு 17 வயசு சின்ன பையன் வேலைக்காக வரான், ஓகேவா? ஸோ அவனோட பேர் என்னன்னு மட்டும் அவன்கிட்ட சொல்லுவான், என்னோட பேர் ஜிம் அப்படின்னு மட்டும் சொல்லுவான். அதை தவிர, அந்த பையனோட பேரை தவிர அந்த பண்ணையாருக்கு அந்த பையனை பற்றி எந்த விஷயமுமே தெரியாது. அந்த பையனோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பண்ணையாரோட, அதாவது அவரோட நிலத்துல பசுலாம் இருக்கும்ல, அந்த பசுக்களை எல்லாமே பராமரிக்கிற வேலை. அடுத்த விஷயம் என்னென்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தானா, அதாவது அவர் விவசாயத்துக்கு சில உதவிகள் அந்த மாதிரி கூலி வேலை மாதிரி செய்வான் அந்த பையன், ஓகேவா? அப்புறம் அவன் எங்கே தூங்குவான் அப்படின்னா, அந்த வைக்கோல்லாம் இருக்கும் தெரியுமா, நம்ம ஊர்லலாம் வச்சுருப்பாங்க வைக்கோல், அந்த மாதிரி அந்த வைக்கோலுக்கு மேலே ஒரு ஓடு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல தான் அந்த பையன் தூங்குவான். ஆக்சுவலாக இந்த ஸ்டோரியோட நெக்ஸ்ட் என்ன தெரியும், நெக்ஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு தெரியுமா? ஆக்சுவலாக பண்ணையார் பொண்ணுக்கு அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்க மேலே லவ் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க, கரெக்டாக? இந்த மாதிரி தான் நம்ம நிறைய சினிமா பார்த்துருப்போம். ஆக்சுவலாக இதில் என்ன அப்படி விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பண்ணையார் வீட்டில் வேலை பண்ணுறாங்கல்ல அந்த ஜிம், அந்த 17 வயசு பையனுக்கு அந்த பண்ணையார் பொண்ணை பார்த்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்ப அழகாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வேலை செய்யும்போது அந்த பொண்ணுக்கிட்ட பேசுறது பழகிறது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அப்படி போயிட்டுருக்கும். அப்போது இந்த 17 வயது அந்த சிறுவன் இருக்கான அவனுக்கு அந்த பண்ணையார் பொண்ணு மேலே காதல் வந்துடும், ஓகேவா? அடுத்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த பையன் டைரக்டாக பண்ணையார்கிட்ட போயிட்டு சொல்லுவார், எனக்கு வந்து உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்கள வந்து நான் திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே பண்ணையாருக்கு செம்ம கோவம் வந்துடும். என் பொண்ணை நீ விரும்புறியா? என் பொண்ணை திருமணம் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன்கிட்ட என்ன சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவமானப்படுத்திடுவாரு. ஆக்சுவலா அவர்கிட்ட என்ன இருக்கும்? உடனே இந்த அவமானம் தாங்க முடியாம அவருக்கு ரொம்ப கோவம் வரும். பட் அந்த சமயத்துல என்ன பண்ணுவார் அப்படின்னா, உடனே அவரோட திங்ஸ், அதாவது 2 துணிமணி அந்த மாதிரி ஒரு பை ஒரு 2 துணி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அவர்கிட்ட வேற எதுவுமே பெருசாக இருக்காது. அது ரெண்டையும் எடுத்துட்டு என்ன பண்ணிடுவாருன்னா, அந்த பண்ணையார் இடத்த விட்டு உடனே கிளம்பிடுவார், வெளியே போயிடுவார். அப்புறம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, 25 வருஷம் ஆச்சு அந்த சம்பவம் நடந்து, 25 வருஷம் ஆச்சு. அப்போ பண்ணையார் என்ன பண்றாருன்னா, இப்போ அந்த பையன் ஒரு வைக்கோல் இருக்கு தெரியுமா, அந்த பிளேஸ்ல வைக்கோல்லாம் வச்சிருக்க இடத்துல தான் அந்த பையன் தங்கியிருந்தா சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த இடத்த இடிச்சுட்டு புதுசா வந்து நான் வேற ஏதாச்சும் கட்டடம் மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல அவர் அந்த இடத்த என்ன பண்ணுவார்னா இடிப்பார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அறைக்குள்ள இருக்கிற ஒரு மரத்தூண் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மரத்தூண்ல ஜிம் என்ன பண்ணியிருப்பாருன்னா அவரோட ஃபுல் நேமை எழுதி வச்சிருப்பாரு. ஜிம்மோட ஃபுல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் ஏ கார்ஃபீல்டு. இதுதான் ஜிம்மோட ஃபுல் நேம். அவரோட ஃபுல் நேமை எழுதி வச்சுட்டு அவர் வந்து, அதாவது அவர் அங்கே எப்போ ஒர்க் பண்ணியிருப்பாரோ அந்த டைம்ல அவர் எழுதி வச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த பண்ணையாருக்கு தெரிஞ்சிடும். ஆக்சுவலா ஜேம்ஸ் ஏ கார்ஃபீல்டு அவர் யாரு தெரியுமா? அமெரிக்காவோட 20th president அவர் தான். அவர் தான் அமெரிக்காவோட ஜனாதிபதியா அந்த டைம்ல இருந்திருப்பாரு. இப்போ இதுல இருந்து என்ன விஷயம் தெரியுதுன்னா, அன்னைக்கு அவர் வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ ஒரு அனாதை, உன்கிட்ட பேர் இருக்கா, புகழ் இருக்கா, எவ்வளோ சொத்து இருக்கு, இந்த மாதிரி நிறைய பேசியிருப்பாரு. ஆக்சுவலா உங்களையும் இந்த மாதிரி யாராச்சும் அவமானப்படுத்தினாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவமானப்படுத்திட்டாங்க, நம்மளால எதுவுமே, நம்மக்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை, இனிமேயும் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு, அதாவது ரொம்ப நம்மளே நம்ம தாழ்த்தி நினைச்சிட்டு நம்ம வந்து வருத்தப்பட்டுட்டு நம்மளோட வேலைகளை செய்யாம விடக்கூடாது. இப்படி மாதிரி அவமானம் வந்து நம்ம படுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து கண்டிப்பா அந்த அவமானத்துக்கு பதில் சொல்லணும். நான் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாயால சொல்லணும்னு அவசியம் இல்லை, நம்ம செயல் மூலமா காட்டணும். பட் அந்த செயல் மூலமா நம்ம வெளிப்படுத்துறதுக்கு ரொம்ப டைம் ஆகலாம், அதாவது பல வருஷங்கள் கூட ஆகலாம். ஆனாலும் அதை வந்து என்ன பண்ணிடக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாது. நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. உங்களால நிச்சயமா முடியும். நீங்க நினைச்சாலும் அமெரிக்கா ஜனாதிபதியா ஆக முடியும். மீண்டும் ஒரு அழகான பதிவோட நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.